ஸ்ரீ கருடதண்டக. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. நம பன்னக நத்தாய வைகுண்ட வசவர்த்தினே ஸ்ருதி சிந்து சுதோத்பாத மந்தராய கருத்மதே. நம பன்னக நத்தாய வைகுண்ட வசவர்த்தினே ஸ்ருதி சிந்து சுதோத்பாத மந்தராய கருத்மதே. கருட பகவான் சர்ப்பங்களால் சுற்றப்பட்டவர், எம்பெருமானுக்கு வசப்பட்டவர். வேதங்களாகிய பாற்கடலிலிருந்து அமுதத்தை எடுப்பதில் மந்திரமலையை போன்று இருப்பவர், அழகிய சிறகுகளை உடையவர். அப்படிப்பட்ட கருட பகவானே, உனக்கு நமஸ்காரம். கருடமகில வேத நீடாதிரூடம் துஷத்பீட நோத்கண்டிதா குண்ட வைகுண்ட பீடீகிருத ஸ்கந்தமீடே ஸ்வநீடாகதி பிரீத ருத்ர சுகீர்த்தி ஸ்தனாபோக காடோப கூடஸ்புரத் கண்டக விராத வேத வியத வேபமான த்விஜிக்வாதிபாகல்ப விஸ்பாரியமான ஸ்படாவாட்டிகா ரத்ன ரோச்சிச்சடாராஜி நீராஜிதம் காந்தி கல்லோலி நீராஜிதம். கருட பகவான் வேதமாகிய கூட்டுக்குள்ளே அமர்ந்திருப்பவர். பகைவர்களை துன்புறுத்துவதில் ஆவல் கொண்டவர் எம்பெருமான். அப்படிப்பட்ட எம்பெருமானால் ஆசனமாக செய்து கொள்ளப்பட்ட தோள்களை உடையவர் கருட பகவான். கருட பகவான் தன்னுடைய இருப்பிடத்திற்கு வந்ததால் அவருடைய மனைவிகளான சுகீர்த்தியும் ருத்ரையும் மகிழ்ந்து போய் அவரை தழுவி கொண்டார்கள். அதனால் அவருடைய உடலிலே மயிர்கூச்சல் ஏற்படுத்தியது. அந்த மயிர்கூச்சலானது அவர் அணிகலனாக அணிந்திருக்கின்றாரே பாம்புகள், அந்த பாம்பு கூட்டங்களுக்கு வேதனையை உண்டு பண்ணியது. அப்படிப்பட்ட அழகான பாம்புகளில் அணிகலன்களை அணிந்தவர். அந்த பாம்புகள் படம் எடுத்து ஆடுவதால் அதனுடைய வரிசையில் உள்ள அந்த ரத்தனங்களால் ஒளிமயமாய் விளங்குபவர். அந்த ரத்தினங்கள் அவருக்கு ஆரத்தி அடுப்பது போல் அமைந்திருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒளி வெள்ளத்தால் அமைந்திருக்கக்கூடிய கருட பகவானே, உன்னை நான் துதிக்கின்றேன். ஜெய கருட சுபர்ண தர்வீகராகார தேவாதிபாகார ஹாரின் திவ கஸ்பதி க்ஷிப்த தம்போலி தாராகிணா கல்ப கல்பாந்தவாதூல கல்போதயானல்ப வீராயி தோத்திய சமத்கார தைத்யாரி ஜைத்ர துவஜாரோக நிர்தாரி தோத்கர்ஷ சங்கர்ஷ நாத்மன் கருத்மன் மருத் பஞ்சகாதீஷ சத்யாதிமூர்த்தே ந கஷ்டி சமஸ்தே நமஸ்தே புனஸ்தே நமக. அழகுகளை சிறகுகளை உடையவர் கருட பகவான். சர்ப்பங்களையே உணவாக கொள்பவர். தேவேந்திரனது உணவாகிய அமுதத்தை தன்னுடைய தாயை காப்பாற்றுவதற்காக கவர்ந்து வந்ததால் இந்திரனால் வீசப்பட்ட வஜ்ராயுதத்தினுடைய முனைகளால் அடிபட்டு அந்த வடுக்களையே ஆபரணமாக கொண்டவர் கருட பகவான். பிரளய காலத்தில் காற்றை போல அப்படிப்பட்ட தோற்றத்துடன் மிகுதியான வீரச்செயல்களை செய்பவர் கருட பகவான். எம்பெருமானுடைய வெற்றி கொடியில் ஏறி அமர்ந்தவர். அதனால் வெற்றியை நிச்சயமாக கொண்டவர். சங்கர்ஷனின் வடிவமாக இருப்பவர். ஐந்து வாயுக்களுக்கும் தேவதைகளாகிய சத்தியர் முதலான வடிவங்களை உடையவர் கருட பகவான். உயர்ந்த சிறகுகளை உடைய கருட பகவானே, வெற்றி கொண்டு நீர் என்றும் விளங்குவீராக. உமக்கு சமமானவர்கள் ஒருவரும் இந்த உலகத்தில் இல்லை. அப்படிப்பட்ட கருட பகவானே, உமக்கு நமஸ்காரம். மறுபடியும் உமக்கு நமஸ்காரம். நம இதமஜகத் சபர்யாய பர்யாய நிர்யாத பக்ஷா நிலாஸ்பால நோத்வேல பாதோதி வீச்சி சபேடா ஹதாகாத பாதாள பாங்கர சங்கிருத்திய நாகேந்திர பீடா ஸ்ருணிபாவ பாஸ்வன் நகஸ்ரேணியே சண்டதுண்டாய நிருத்யத் புஜங்க ப்ருவே வஜ்ரணே தம்ஸ்ரயா துப்யம் அத்தியாத்ம வித்யா விதேயா விதேயா பவத்தாஸ்ய மாபாத ஏதா தயேதாச்சமே. இடைவிடாது பூஜையை பெறுபவராக இருப்பவர் கருட பகவான். அவர் சிறகுகளை அடிக்கின்ற பொழுது அதனால் ஏற்பட்ட காற்றானது கடலின் மீது அடிப்பதால் அந்த கடல் அலைகளானது வேகமாக அடிக்கின்றது. அப்பொழுது அது பாதாள லோகத்திலே பாம் என்ற ஒளியை ஏற்படுத்துகின்றது. அதனால் அங்கு பாதாள லோகத்தில் காவல் காத்து கொண்டிருக்கக்கூடிய திக் கஜங்களுக்கெல்லாம் துன்பத்தை விளைவிக்கின்றது. உடனே அவை கூக்குரல் இடுகின்றன. கருட பகவானோ தன்னுடைய அங்குசமாக விளங்குகின்ற நகங்களின் வரிசைகளால் தன்னுடைய பயங்கரமான அழகுகளாலும் பாம்பு போன்ற புருவத்தை உடையவராகிய கருட பகவான் அந்த யானைகளை அடக்குகிறார். கோரை புல்லை போன்ற வஜ்ராயுதம் உடையவராகிய புருவத்தை உடையவராகிய உமக்கு இந்த நமஸ்காரம். வேதாந்த வித்தைகளை எனக்கு வசமாக செய்தருள வேண்டும். உமது கைங்கரியத்தை நான் செய்யுமாறு அருள வேண்டும். நீதான் எனக்கு கருணை புரிய வேண்டும் கருட பகவான். மனுரனுகத பக்ஷி வக்திரஸ்புர தாரகஸ்தாவக சித்திர பானுப்பிரியா சேகரஸ்திராயதா நஸ்திரீ வர்க்காபவர்க்க பிரசூதிஹி பரவ்யோமதாமன் வளத்வைஷி தர்ப்ப ஜ்வலத்வால கில்ய பிரதிஜாவதீர்ண ஸ்திராம் தத்துவ புத்திம் பராம் பக்தி தேனும் ஜெகன்மூல கந்தே முகுந்தே மகானந்த தோக்திரி ததிதா முதாகா மகீனாம் அகீனாம் அகினாந்தக. அவருடைய பக்ஷி என்ற அந்த எழுத்திலே பிரணவத்தை கொண்டிருப்பவர் கருட பகவான். அக்னியின் தேவ மனைவியான சுவாகா தேவியை கூறும் சப்தத்தை தலையிலே கொண்டிருப்பவர் கருட பகவான். அறம் பொருள் இன்பம் மோட்சத்திற்கு காரணமாக இருக்கக்கூடியது கருட பகவானுடைய மந்திரம். அப்படிப்பட்ட உன்னுடைய மந்திரம் எங்களை காத்தருள வேண்டும். ஸ்ரீ வைகுண்டத்தையே இருப்பிடமாக கொண்டவர் கருட பகவான். இந்திரனுடைய செருக்கினால் கோபமடைந்த வாலக்கில்ய முனிவர்களின் பிரதிக்கியால் அவதரித்தவர் கருட பகவான். பெரிய சர்ப்பங்களை எல்லாம் ஒழித்தவர். உறுதியான தத்துவ ஞானத்தையும் உலகங்களுக்கு முதல் காரணமான எம் பெருமானிடத்தில் மேன்மையானதாகின வீணான ஆசையற்றதான குறைவற்றதான பேரானந்தத்தை சுரப்பதாக இருக்கக்கூடிய அந்த பக்தி எனும் பசுவை நீ பெறச் செய்ய எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். கருட பகவானே, உனக்கு நமஸ்காரம். ஷட்த்ரிம்சத்கணச்சரணோ நரபரிபாடி நவீன கும்பகணக விஷ்ணுரத தண்டகோயம் விகடயதி விபக்ஷவாகினி வியூகம். ஷட்த்ரிம்சத்கண 36 கணங்களை கொண்ட சரணக பாதங்களை உடையதாய் நரபரிபாடி நாகணம் ராககணம் இவற்றின் வரிசைகளால் நவீன கும்பகணக புதிய வாக்கியங்களினுடைய அமைப்பை உடையதாக இருக்கின்ற இந்த கருட தண்டகம் எதிரிகளினுடைய சேனைகளுடைய அணிவகுப்பை அழித்து ஒழிக்க வேண்டும். விசித்திர சித்தித சோயம் வெங்கடேஷ விபச்சிதா கருடத்வஜ தோஷாய கீதோ கருட தண்டக. பல வகையான காரியங்களையும் சாதித்து தருகின்ற மிக பெருமை பெற்ற இந்த கருட தண்டகம் எம்பெருமானுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதற்காக வெங்கடேசன் என்ற வித்வானால் கவிஞரால் பாடப்பட்டது. நாம் படிக்கும்போது பெருமாள் மகிழ்ந்து நமக்கு அனைத்து நற்பலன்களையும் தருவார். நாமும் படித்து பயன்பெறுவோம். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. சீரார் தூப்புல் திருவேங்கடமுடையான் திருவடிகளே சரணம்.